Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்க ரெடியா? எல்லோரும் வந்து காலையிலே எழுந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையாக வந்து நம்ம வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம தோட்டம் வந்து எப்படி இருக்குன்னு தெரியும். வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி முதல்ல நம்ம பார்க்குறது பதியம் போட்ட ஒத்தை செம்பருத்தியும் அடுக்கு செம்பருத்தியும் பார்க்க போகிறோம். பாருங்கள், அந்த நேர்கிளைங்க, இது நேர்கிளை வந்து இவ்வளோ பெருசாக மேலே போய் பூத்துருக்கு. அதை உடச்சி விடலாம் அப்படின்னா பூ பூக்குது. உடனே மொட்டுக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதில் எனக்கு வந்து முடச்சி உடச்சி விட முடியல, ரொம்ப ஹைட்டாக போயிட்டுருக்குது அந்த நேர்கிளை. கீழே வந்து கிளைகள் நிறையா இருக்குது. அதை வந்து நம்ம வந்து இந்த நேர்கிளையை உடச்சி விட்டோம்னா கீழ்கிளையை அப்படியே வந்து இன்னும் நிறையா வரும், நல்லா வளரும்னு பார்க்குறேன். ஆனால் முடியல. மொட்டுக்கள் வந்துக்கிட்டே இருக்கனால அதை வந்து உடைக்க முடியல. அப்புறம் வந்து இது அடுக்கு செம்பருத்தி நல்லா நிறையாவே மொட்டு இருக்குது. இன்றைக்கி ஒன்று பூத்துருக்காங்க பாருங்கள். கையில் நான் பிடிச்சி தான் காமிச்சு கீழே விழுந்துடுச்சு. ஓகே, பரவாயில்ல, எடுத்துகிட்டு போய் சாமி படத்துக்கு வச்சிடலாம். இது வந்து நம்ம திராட்சைங்க. அந்த சைடு வச்சுருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரே நிழல், வெயில் படலை, அதனால் நம்மளுக்கு வளர்ச்சி இல்லை, அப்படியே நின்றுடுச்சு. கொஞ்சம் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா கிளைமேட்டு சேஞ்ச் இல்லையா, வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயும் மரம் இருக்கிறதுனால ரொம்ப நிழல் பட்டுக்கிட்டே இருக்குது. எனி டைம் நிழல். இன்றைக்கி வந்து கவனித்தேன் அதை, வீட்டில் இருந்ததுனால எனி டைம் நிழல்லே இருக்குது. ஸோ இதை எடுத்து கொஞ்சம் வெயிலில் வைக்கலாம். முதல்ல வந்து நான் இந்த இடத்துல தான் வச்சுருந்தேன். அது வேறு ஒரு திராட்சை இருந்தது. அது வந்து நம்மளுக்கு காஞ்சிட்டதுனால தான் இதில் அந்த திராட்சை இந்த திராட்சை எடுத்து வச்சுது. ஸோ மறுபடியும் அதே இடத்துல எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இட்லி பூ செடியில் எல்லாமே பூத்து காஞ்சாச்சு. கனகாம்பரம் செடி நல்லா பூத்துட்ருக்குறாங்க. இந்த பூ பாருங்கள், நம்ம பாரிஜாதம் சும்மா ஹைலைட்டாக பூத்துருக்குறாங்க. பூ பார்த்திங்கன்னா ரெண்டு இதழ் வச்சு அது வந்து அடுக்காக பூத்துருக்குது. இது வந்து ஒத்தையாக பூத்துருக்குது. இது வந்து ஏற்கனவே பூத்துருந்தது. நான் வந்து வீடியோ எடுத்து வச்சேன் அப்டேட் பண்ணலான்ட்டு. ஸோ அதையும் இன்றைக்கி வந்து இது கூட நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எதுவும் பூக்கலை. இது வந்து ஏற்கனவே நான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அழகாக மொட்டு வந்து விரிகிற மாதிரி இருந்தப்போ தான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பூத்ததுக்கப்புறமும் எடுத்து சேர்த்து போட்டிருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் வந்து சின்ன சின்னதாக இருக்குது, நிறையா இருக்குது, நிறையா வச்சுருக்குது மொட்டுக்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளைகளில் வந்து ரெண்டு ரெண்டு மொட்டை அப்படியே வச்சுட்டு வந்துட்டுருக்குது. இருந்த ஒரு மூணு மொட்டுக்களும் பூத்துடுச்சு. ஒரு ஒன்று ஒன்று ஒரு ஒரு நாள் அப்படியே பூத்துட்டாங்க. மூணுமே மூணுமே பூத்து முடிச்சு. இப்போ வந்து மொட்டுக்கள் பெருசானால் தான் இனி பார்க்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இட்லி பூ ரெட் கலர் சூப்பராக நம்மளுக்கு பூக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. பூக்கள் இல்லாமல் இருந்த நாளே கிடையாது. இது வந்து நான் வாங்கும்போதும் பூக்களோடு தான் வாங்கிட்டு வந்தேன். வந்ததுக்கப்புறமும் கொஞ்ச நாள் வரைக்கும், கொஞ்சம் வளர வரைக்கும் தான் பூக்கள் இல்லாமல் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்குது.
செம்பருத்தி பாருங்கள், சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி பூக்கள் இல்லை. பார்த்திங்கன்னா இதில் மறுபடியும் வெள்ளை பூச்சிகள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதில் அந்த மொட்டோட இப்போ அந்த மொட்டு நாளைக்கு பூத்தாலும் பூத்துரும். பூத்ததுக்கப்புறம் அப்படியே உடச்சி எடுத்துருவேன் அந்த கிளைய. மற்ற கிளைகளில் எது எதில் இருக்குதுன்னு தெரியல சரியா. ஆனால் பூச்சிகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. பூக்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய மொட்டு வச்சு வந்துக்கிட்டு தான் இருக்குது தினமும். இது பார்த்திங்கன்னா கமலா ஆரஞ்சு நல்லா ஹைட்டாக வந்துட்டுருக்கு. ஓரளவு வெட்டி விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தேன். சின்னதாக வெட்டி விட்டாலாவது நம்மளுக்கு காய் வருதா பா பார்க்கலாம்னு. இதுவரை அப்படி வெட்டிடலாம் உயரமாக இருக்குதுன்னு பார்த்தா அதுலேயும் துளிர் வந்துட்டுருக்கு. எல்லா இடத்துலையும் துளிர் இருக்குது. பார்க்கணும், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. அது வந்து வெட்டுறதுக்கும் முடியல, தொட்டியில் இருக்கிறதுனால கிணமும் ரொம்ப இல்லை, வெட்டுறதுக்கு நமக்கு கத்தி சரியில்லை. பார்க்கலாம்னு விட்டுருக்குறேன். சப்போட்டா அதுவும் வந்து எல்லாம் துளிர், ஃபுல்லாகவே துளிர் நல்லாவே வளர்ந்துக்கிட்டு வருது. இன்னும் பார்த்திங்கன்னா இதில் இந்த தொட்டியில் நான் பாதி மண் தான் போட்டு வச்சுருக்கிறேன். இருந்தாலும் அவ்வளோ வளர்ச்சி. பச்சை மிளகா நம்மளுக்கு வந்து மொட்டு வைக்கிறாங்க, மறுபடியும் துளிர் வந்து மொட்டுக்கள் வந்துகிட்ருக்குது பாருங்கள். இது வந்து ஏற்கனவே காமிச்சேன். இது வெளிப்பக்கமாக இருக்கிறதுனால துளிர் வந்திருக்கிறது தெரியல, பட் துளிர் வந்து அதில் பூக்கள் வந்துகிட்ருக்குது. அப்புறம் மாதுளை நல்லாவே துளிர் வந்துட்டுருக்கு. எல்லாத்துக்குமே வந்து நான் வந்து திட உரம், அதாவது வெங்காயத்தூள், பூண்டுத்தூள், அப்புறம் வந்து முட்டைக்கூடு எல்லாமே வந்து போன வாரம் வச்சாச்சு. இன்னும் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து உரம் கொடுக்கணும். இன்னும் ஒன்று நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வச்சதுக்கப்புறம் தான் ஒரு வாட்டி எனக்கு வந்து கொய்யா வந்து பூத்துச்சு, காய்ச்சிது. அதை தான் கொடுக்க போகிறேன். இந்த பூ பூத்து ஒரு மூணு நாள் ஆயிடுச்சு, பறிக்கணும். ஆரஞ்சு கலர் ரோஸை பார்த்திங்கன்னா சொல்ல வேணாம், மொட்டு வைக்க ஆரம்பித்தா நிறையாவே வைக்கும். அது இப்போவும் வந்து அதே போலவே வச்சுருக்குது. அதில் ஒரு நாலு மொட்டில் ஒன்று பூத்தாச்சு. இங்கே பாருங்கள் மேலே அப்படியே அதில் ஒரு மூணு, இதில் ஒரு நாலுன்னு கிளை கிளையாக அப்படியே வந்து நிறைய மொட்டு. அதில் ஒரு கிளையில் வந்து ரெண்டு மொட்டு இருக்குது பாருங்கள். அப்படி மொட்டு வச்சுருக்குறாங்க, அவ்வளோ அழகாக மொட்டுக்கள். அப்புறம் இது வந்து கல்கத்தா ரோஸ், இதுலேயும் நிறையா துளிர் வருது. கொஞ்சம் கிளை வந்து கட் பண்ணி விடணும் நான் வந்து, அதையும் இன்றைக்கி வந்து செஞ்சிடுவேன். அப்புறம் நிறையா துளிர் வந்திருக்கு, மொட்டுக்களும் வருது. இப்படி அடுத்தது பார்த்திங்கன்னா ரெட் ரோஸ், தாஜ்மஹால் ரெட்டுங்க. இப்போ பூத்து முடித்ததுக்கப்புறம் இப்போ மறுபடியும் வந்து நம்மளுக்கு துளிர் எடுத்துருக்குறாங்க. எடுத்து மொட்டும் வந்தாச்சு, ரெண்டு மொட்டு வந்திருக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா மொனை மொனையாக சின்ன சின்னதாக நிறைய துளிர் இப்போ வந்து வருது. எல்லா கிளையிலையும் வருது. பார்த்திங்கன்னா இந்த கிளையிலேயே பார்த்திங்கன்னா அங்கங்கே நம்மளுக்கு துளிர் வர்ற மாதிரி முனை இருக்குது. கீழே உள்ளதுலேயும் வந்து நம்மளுக்கு வந்து துளிர் வந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லா கிளையிலையுமே கீழே இருக்கிற சின்ன சின்ன கிளைங்கள்லாம் வந்து துளிர் இருக்குது. லைட் லைட்டாக தெரியுது, இன்னும் ஃபுல்லாக வரலை.
அப்புறம் நம்ம பன்னீர் ரோஸ். பன்னீர் ரோஸ் வந்து ஹைட் ஹைட்டாக வளர்ந்து தான் வருது. நம்ம சிஸ்டர் சொன்னாங்க கட் பண்ணி விடுங்க. நான் கட் பண்ணி தான் விடுறேன். ஒரு ஒரு தடவையும் பூக்கள் பறித்ததுக்கப்புறம் அதை வந்து கட் பண்ணி விடுவேன். கட் பண்ணி விட்டாலும் அது வந்து சின்னதாக வளர்ச்சி வந்து எனக்கு வந்து மொட்டு வைக்கலை. சரி, ஃபஸ்ட் முதல்ல இருந்தே அப்படி தான் ஹைட்டாக வளர்ந்து அதுக்கப்புறம் தான் மொட்டு வைக்கும். அதே போல் தான் இப்போவும் வைக்கிது. ஆனால் இருக்கிறதுலே இந்த செடி மட்டும்தான் இன்னுமே நம்மளுக்கு மொட்டு வைக்கல. நானும் ஒவ்வொரு உரமும் கொடுத்து பார்க்குறேன், மொட்டுகள் வரவே இல்லை, ஏன்னு தெரியல. ஆனால் நான் வாங்கும்போது இது மொட்டும் பூவுமாக தான் வாங்கினேன். அதனால தான் ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கேன் மொட்டு வைக்கும்னு. ஆனால் இன்னுமே வைக்கலை. எல்லாமே கொடுத்து பார்த்தா பார்த்தாச்சு. டீ தூளுக்கு வராமல் இருக்காது. ஆனால் அந்த டீ தூள் கொடுத்தும் நமக்கு வந்து வரலை. வாழைப்பழத்தோல் அவ்வளோ அழகாக எல்லாமே வருது, அதுக்கும் வரலை. சரி, ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் இல்லைன்னா அதையும் எடுத்துகிட்டு வேறு தான் வாங்கி வைக்கணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளை பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் போட்டு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக்கை தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங். Tata, bye bye, see you.